சைக்கிள்.
ஒரு சைக்கிள் பிஆர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
பிஆர் வழங்க ஒரு சைக்கிள்.
தொட்டுப்பார். அருமை அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு பீரோ.
ஏசுடேஸ் வழங்கும் ஒரு பீரோ. ராஜாக்கு சிறிய மாடு. தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஒரு ஆள். கால் எடுங்க, கால் எடுத்துங்க, கால் எடுத்துங்க. சூப்பர் சூப்பர். உள்ளே கட்டையில பாயுதுப்பா, கட்டையில பாயுது. அருமை. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு தக்குடி பழனிசாமி மாடு வருது. டேய் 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 டேய், நீங்களா மனுஷங்க தானே, கெஞ்சிரும்ல.
ஒரு பீரோ.
போங்கப்பா போங்கப்பா, எல்லாரும் போங்க. போங்க தம்பி, யாரு போங்க சாமி போங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. ஏய் கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுங்க.
சக்குடி அரவிந்த் மாடு. சக்குடி அரவிந்த் மாடு ஒரு பீரோ.
சக்குடி பழனிசாமி மாடு ஒரு பீரோ.
ஏசிடிஸ் வழங்க ஒரு பீரோ.
சக்குடி பழனிசாமி காலை ஒரு பீரோ. தொட்டுப்பார். அருமை அருமை. ஆஹா ஆஹா, நொறுக்குதுடா நொறுக்குதுடா.
ஒரு பீரோ. சூப்பரா சூப்பரா.
அச்சா அச்சடா அச்சடா. தூக்கி விட்டு ரிவர்ஸ்ல ஒரு மாடு.
சக்குடி அரவிந்த் மாடு சூப்பரு.
சண்டால பாவியலா பார்த்து தம்பி, ஓட்ட பெருசா இருந்துற போது. ஒரு தொட்டுப்பார் தொட்டுப்பார். தாதகர சகதீஸ்வரன் மாடு. அருமை. ஒருத்தன் பிடிச்சிருக்காண்ட பின்னால ஒருத்தன் பிடிக்கிறாப்பா. கழுத்தை பிடிச்சா செல்லா தம்பி.
ஒரு ஆளுதான்.
அப்புறம் பொங்கல் வந்து சொல்லிட்டு போற, கழுத்தை பிடிக்க கூடாது. 1 2. அருமை அருமை. 2. மாடு முடி மாடு. அந்த பேர் வர சொல்லுப்பா. சங்கர் சங்கர் மாடு ஒரு பீரோ.
ஒரு பீரோ. ஏசிடிஸ் வழங்க ஒரு பீரோ.
ஏசுதேசி வழங்கும் ஒரு பீரோ. ஆஹா சூப்பர் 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 சூப்பர். அருமையான பிடியா மாடு பிடி மாடு வந்து அவன் பார்த்தா சோல்டர் கொடுத்து கபடியில மாதிரி இருக்கிறதா என்ன பழக்கம்.
பீரோ பீரோ பீரோ.
திருப்பாலை நல்ல மாடு பீரோ. ஏசுடைஸ் வழங்கும் ஒரு பீரோ. திருப்பாலை நல்ல மாடு. ஒரே ஆள் பிடிக்கணும்பா, ரெண்டு பேர் பிடிக்காத, கொம்பை பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கிட்டி போடக்கூடாது தம்பி. டேய் பனியன் பனியன் தம்பி. டேய் இந்தையா எங்களை பாரு, நீங்களா எதுக்கு இங்க வரீங்க? வெள்ளச்சட்டை டேய் போப்பா. அதிகாரி பாத்துக்கிட்டு இருக்காங்கல்ல, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. அருமை அருமை அருமை. ஓடிடு அப்படியே மாடு பின்னால ஓடிடு. மாடு ஜெயிச்சிருச்சு தம்பி. மாடு வருதியா? பேட்டைக்காரரு கேட்டுக்காரர் மாடு வந்துருச்சு.
ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள் தொட்டுப்பார், சரியான தொட்டுப்பார்.
பிஆர் வழங்க, பிஆர் வழங்க ஒரு சைக்கிள். அஞ்சப்பர் வழங்க ஒரு தங்க காசு.
பிஆர் வழங்க சைக்கிள் தொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா. ஆட்டத்தை பார்க்கணுமா?
அஞ்சப்பர் வழங்க தங்க காசு ஒண்ணு, பிஆர் வழங்க சைக்கிள் ஒண்ணு.
ஆட்டத்தை பார்க்கணுமா? பாத்துக்க பாத்துக்க பாத்துக்க. தொடத்தோட ஆட்டமா தான் இருக்கேன், தொடத்தோட ஆட்டமா தான் இருக்கு. மாடு வெற்றி வெட்டிருச்சு. வெற்றி போகட்டும்.
ஐயோ வீரர்களை பாருப்பா, அப்படி கோபமா இருக்கிற மாட்டை ஓடி போய் தமிழை கட்டி பிடிக்கிறான் பாரு. கையட்டா அப்படி கையட்டா. தமிழனுக்கு மட்டும்தான் அந்த தில்லு இருக்கு. அந்த தண்ணி கீழே இருந்து பொத்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறா. குளமங்குளம் கிராமத்துக்கு மாடு ஒரு அண்டா, ஒரு அண்டா. மாடு ஜெயிச்சிருச்சு. தம்பி
மொட்டை
தம்பி மாட்டுக்கு ரெண்டு பேத்துக்கு மேல வந்தா பரிசு தர மாட்டோம்.
வெளியில போ, போ வெளியே போ.
மாடு அவருங்க தம்பி. பாண்டியன் கோட்டை PN Sureshkumar மாடு, மதுரை மாவட்டம். ஒரு அண்டா.
அண்டா அண்டா.
PR வழங்க ஒரு அண்டா. தம்பி மாட்டுக்கு ரெண்டு பேத்துக்கு மேல வரக்கூடாது. ஐயா ரெண்டு பேத்துக்கு மேல வந்தா பிரைஸ் தர மாட்டோம். சம்மதம்னா வா.
சக்குடியை சேர்ந்த எலக்ட்ரிஷியன் முருகன் எங்க இருந்தாலும் உள்ள வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இங்க கொலா தண்ணி லீக் ஆகிட்டு இருக்குப்பா. முருகா எங்க இருந்தாலும் வா, சீக்கிரம் வா.
அண்டா. மாடு ஜெயிச்சிருச்சு.
சக்குடி எலக்ட்ரிஷியன் முருகன் எங்க இருந்தாலும் வரவும்.
பா, இங்க மாட்டுக்காரங்க வெளியில போ.
தம்பி தம்பி பனையூர் நொண்டிச்சாமி காளை. மாட்டுக்கு ரெண்டு பேத்துக்கு மேல வரக்கூடாது தம்பி. ஏய் பரிசு இல்லைன்றோம்பா. மாட்டுக்கு ரெண்டு பேத்துக்கு மேல வரக்கூடாது. போ, அப்படி தள்ளி ஓடிங்க, வெளியே போ. ஊதா சட்டை ஏய் போயிரு.
பீரோ ஏசிடிஎஸ் ஒரு பீரோ,
ஒரு பீரோப்பா. பனையூர் நொண்டிச்சாமி மாடு ஒரு பீரோ. பனையூர் நொண்டிச்சாமி மாடு ஒரு பீரோ. ஒரே ஆள் பிடிங்க நண்பா. மாட்டுக்கார கிட்ட நின்னீங்கன்னா பரிசு இல்ல, மாட்டோட சேர்ந்து ஓடிடணும். ஒரு பீரோ ஓடி ஓடி ஓடி. ஒத்துழைப்பு கொடுங்க. ஆறுபடா ஆறுபடா. மாடு வெற்றி பெற்றது. பரிசு வாங்கிட்டு ஓடு. எம்பி ஆம்புலன்ஸ் மாடு வருது.
ஒரு பீரோ ஏசிடிஎஸ் வழங்கும் ஒரு பீரோ.
எம்பி ஆம்புலன்ஸ் ஒரு பீரோ. ஏசுதாஸ் வழங்கும் ஒரு பீரோ. ஓடிப்போ ஓடிப்போ. தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஒரே ஆளு ஒரே ஆளு. கொம்ப பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கிட்டு விடாத, மண்ணடி போடாத. மூணு சுத்து ஓடுனா எல்லாம் கொண்டு வரைக்கும். மதுரை மாவட்டம் எம்பி ஆம்புலன்ஸ் மாடு வருது. தொட்டுப்பார். ஏசுதாஸ் வழங்கும் ஒரு பீரோ. பரிசு மலை கொட்டுது. சக்குடியில பீரோ மலை கொட்டிக்கிட்டு இருக்கு. இந்த நேரம் பார்த்து அள்ளிக்கிட்டாத்தேன். தம்பி பாலாஜி, தம்பி பாலாஜி தம்பி மோர் பாக்கெட் இருக்கா? தம்பி மோர் பாக்கெட்டு இருக்கா? குடிச்சிட்டீங்களா? அங்க ஒரு தீப்படு மாடு வருது. தொட்டுப்பார். பீரோ ஏசுதாஸ் வழங்குவோம் பீரோ. அடே அப்பா, வாடா வாடா வாடா, வந்து பாரு. வாடா வாடா வாடா. நொறுக்குடா நொறுக்குடா. சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை அருமை அருமை. நொறுக்குது நொறுக்குது. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஆஹா சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. என்ன ஆத்தாடி ஆத்தா, ஒரு என்ன கோபம். மாடு ஜெயிச்சிருச்சு. வழங்கும் ஒரு அண்டா. ரஃபீக் பாய் பீரோ பீரோப்பா.
பீரோ பீரோ
ஏசுதாஸ் வழங்கும் ஒரு பீரோ. ஆவினாபுரம் ரசிபாய் மாடு. அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது.
ஆரம் கோபாலகிருஷ்ணன் மாடுங்க.
அண்டா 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 அண்டா.
ஒரு அண்டா. பிஆர் வழங்கு ஒரு அண்டா. ஆரம் கோபாலகிருஷ்ணன் மாடு. அச்சரா அச்சரா மாடு வெற்றி பெற்றது. அள்ளிக்க பரிச பித்தளை மலை தாண்டா மாடு ஜெயிச்சிருச்சு.
ஏப்பா இந்த மோர் கொடுங்க, எல்லாருக்கும் மோர்.
ஒரு பித்தளை பானை ஏசுடேஸ் வழங்கு ஒரு பித்தளை பானை.
ஏசி டைஸ் வழங்க ஒரு பித்தாள பானை.
எப்ப தலைவர் சொல்றாரு எல்லாத்துக்கும் மோர் பாக்கெட் எடுத்து கொடுப்பீங்களா?
இந்த மேடையை பக்கமும் கொடுத்து விடுங்க.
சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது. வாங்கி பித்தளை பானை வாங்கிக்க போ, பொங்க வச்சுக்க. ஒரு பீரோ, ஒரு பீரோ பிஆர் வழங்கு ஒரு பீரோ.
ஒரு பீரோ, பீரோ பிஆர் வழங்க ஒரு பீரோ.
தொட்டுப்பார். அருமை அருமை அருமை. மாடு ஜெயிச்சிருச்சு. அண்ணா நகர் பிரேம மாடு வருது, ஓடிப்போ.
ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்.
அண்ணா பிரேமாடு ஒரு சைக்கிள்,
அண்ணா நகர் பிரேம மாடு வருது, ஓடிப்போ. ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள்.
தொட்டுப்பார், தொட்டுப்பார். ஒரு ஆள், ஒரு ஆள் தொட்டுப்பார்.
பிஆர் வழங்க ஒரு சைக்கிள்.
வாடா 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 தொட்டுப்பாரு, ஏ தொட்டுப்பாரு, ஏ தொட்டுப்பாரு.
சூப்பர்.
ஆஹா ஆஹா, நொறுக்குது நொறுக்குது. வந்து வாரு வந்து வாரு. ஒத்தை கொத்தனாலும் சரி, சோடிக்கு சோடினாலும் வாடா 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 மோதிக்கிறோம் கூப்பிட்டுக்கிறீங்க. அண்ணா நகர் போமாறு சூப்பர். உள்ளே விளையாடுது. தொட்டுப்பார். சரியான ஆம்பளை ஒரு ஆள் தோடு. தம்பி டேய் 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 சேப்பு பண்ணினு டேய் இந்தடா யாரா மொத்தமே 35 கிலோ இருக்க மாட்டேன். போடா வழியா. ஆளை பாரு, ஆளை யாரா எத்தனை ஆள்றா பூரா சுத்திக்கிட்டு இருக்கான். டேய் போடா. ஐயா ஐயா பள்ளிக்கூடத்து போல பூரா கூட்டியாண்டியா பிரேமணி நீ. டேய் சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆறு ஆறு. ஆஹா சூப்பர் சூப்பர் சூப்பர். 1 1 1 1 6 2 2 2 2 3 3. மாடு முடி மாடு மாடு அந்த வீர தூக்குடா, அந்த வீர தூக்குடா. சிங்கம்டா, அந்த சிங்கத்தை தூக்குடா. அநேகமா 3 பேர் நிறைய அடிச்சு போயிடான்னு நினைக்கிறேன். சக்குடி பாண்டி கோனார் மாடுங்க. ஏப்பா அந்த மாடு உண்மையான திறக்காதீங்கப்பா. சக்குடி பாண்டி கோனார் மாடுங்க. ஒரு அண்டா, ஒரு அண்டா, ஒரு அண்டா. அண்டாவுக்கு விட மாட்டாங்க. ஆச்சரா ஆறு மாடு ஆறு மாடு விட்டுறாரா, விட்டுறாத தம்பி, அண்டா போயிடும். டேய் கழுத்தை பிடிக்காதா, கழுத்தை பிடிக்க கூடாது. அப்படி பிடிச்சிக்க. அருமை அருமை அருமை. அப்பா வா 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 மாடு பிடி மாடு வா வா மாடு பிடி மாடு வா. 2 3 சீட்டு செஞ்சிருச்சு வா. அண்ணே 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 வாமா வந்துவாமா மாடு தம்பி. ஒரு பீரோ, ஒரு பீரோ. அச்சடா சூப்பர். மாடு ஜெயிச்சிருச்சு. கொந்தகை மாடு ஜெயிச்சு. மாடு முடிஞ்சு. நிப்பாட்டு நிப்பாட்டு. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் மாயாண்டி சேர்வ மாடு. மாயாண்டி சேர்வ மாடு. திருப்புவனம் புதூர் மாடு. கார்த்தி, கார்த்தி தம்பி, கார்த்தி பிஆர் வழங்கு ஒரு அண்டா.
அண்டா.
பிஆர் வழங்கு ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் சூப்பர், அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. ஏப்பா தம்பி, ஏப்பா தம்பி, தம்பி.
இந்த மாடோட நிறுத்திக்கோங்க. இந்த மாடோட நிறுத்திக்கோங்க. அந்த மாடு.
மதுரை மாவட்டம் மாதாரை ராமர் மாடு ஒரு அண்டா. இன்னும் மாடு வைக்காதீங்க, இந்த ஒரு மாட்டோட சரி. மாடு ஜெயிச்சிருச்சுப்பா. இந்த மாட்டோட கடைசி மாடுப்பா. இந்த பேஜுக்கு இந்த மாட்டோட கடைசி மாடு. உங்க விருப்பத்துக்கு 5 மாடு விட்டாச்சு. இந்த மாட்டோட கடைசி மாடு. மதியம் மாடு அவுக்காதீங்க, அடுத்து திறக்க வேண்டாம்.
அண்டா
ஒரு அண்டா பிஆர்எல் வழங்கு ஒரு அண்டா.
சரி, ஓகே.
மாட்டை வெளியேத்துக்கு நண்பா. ஏப்பா நேரம் இல்லை எங்களுக்கு. அருமை அருமை, பேசாம இரு. அருமையா படிச்சிருக்காப்புல, பேசாம இருங்க. அருமை அருமை. மாடு பிடி மாடு அந்த வீரன் வர சொல்லியா. அருமை அருமை. வாப்பா மாடு அவுக்காத. இங்க வரியா, இங்க வர, இங்க என்ன பாருங்க, என்ன பாருங்க. திரும்ப திரும்ப நீங்க தப்பு பண்றீங்க. கார்த்திக் மாரியா, ஆண்டார் கொட்டாரம் கார்த்திக் மாடு.
ஒரு கட்டிலு, ஏசி இரும்பு கட்டிலு.
இரும்பு கட்டு தொட்டுப்பார். ஆண்டாரோட கார்த்திக் மாடு சூப்பர் சூப்பர். ஆச்சா சூப்பரா. ஏ அப்பா, ஒரு தகுந்த 1.5 கோடி வரும்டா. அருமை தம்பி. சார் நீங்க முடிஞ்சுங்கிறீங்க, ரெண்டு பேரும் போக சொல்லி என்ன சார்?
மாடு மாடு.